இது மாதிரி ஒரு 2 வெத்தலை எடுக்க வேண்டியது.
வெத்தலை.
வெத்தலை தான். இந்த ஒரு ரெண்டே ரெண்டு வெத்தலை. இதுல இந்த அளவுக்கு மிளகு. இது சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பச்சோடான்னு சொல்லக்கூடிய
ஆப்ப சோடா.
இவ்வளவு போதும். இதை இப்படி மடிக்க வேண்டியதுதான். இந்த இதெல்லாம் சேர்த்து நம்ம வெத்தலை வாக்கு போடுறதுக்கு மடிக்கிறோம்ல, இந்த இதை இந்த மாதிரி
ஓகே.
இப்படி மடிச்சுட்டு இதை வாய்க்குள்ள வச்சு நர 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 நல்லா மென்னுற வேண்டியது.
அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
அப்பா, இந்த பெரும்பாலும் இந்த பெண்களுக்கான பதிவு இது. பெரும்பாலும் இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாய் நாள்ல ஏற்படக்கூடிய வலி, இடுப்பு வலி பயங்கரமான வலியா இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா ஜூஸ் குடிப்பாங்க, ஒரு சிலர் இளநீர் குடிப்பாங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பெயின் கில்லர் டேப்லெட் போடுவாங்க. அந்த 3 நாள்ல அவங்களுக்கு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த இடுப்பெல்லாம் பயங்கரமா வலிக்கும், அப்படியே முறிக்கிற மாதிரி வலிக்கும். அந்த வலியை எப்படி நிப்பாட்டலாம்னு கேட்டபோது நீங்க சொன்னீங்க, சாமி சாதாரண ஒரு மூலிகை வச்சு நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது என்ன மூலிகை? ஏன் அவங்களுக்கு அந்த டைம்ல மட்டும் அந்த வலி வருது? ஒருவேளை ரத்த குறைபாடு இருக்கிறதுனாலயா, இல்ல சக்தி குறைபாடு இருக்கிறதுனாலயா? நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல மட்டும் அந்த ஃபீல்ட்ஸ் நல்ல அவங்க நார்மல் வேலை செய்வாங்க, பெருசா அவங்க வலி வரல. இப்ப அந்த வலி வர்றதுக்கான காரணம் என்ன? அதை எப்படி சரி பண்ணலாம்?
இது வந்து சூதக வாயுன்னு பேரு.
சூதக வாய்வு.
சூதக வாயு அல்லது கருங்குழி வாயுன்னு இது தமிழ்ல வந்து சொல்லக்கூடியது. அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ள போய் தங்கி நிக்கிற வாயு அந்த அந்த நேரத்துல பீரியட் டைம்ல ஏற்படக்கூடிய உடல்ல ஏற்படக்கூடிய உஷ்ணம், அந்த உஷ்ணத்தினால அடி வயிறுல கர்ப்பப்பைக்குள்ள இருந்து ஏற்படுற அந்த உஷ்ண வாயுவானது சூதக வாயுன்னு பேரு.
சூதக வாய்வு.
அது வெளியேறினா வலி இருக்காது. இந்த அந்த பீரியடான 3 நாளும் கடுமையான வலிக்கும். ஒரு நான் சொல்ற மாதிரி ஒரு 3 நாளைக்கு மட்டும் அந்த பீரியட் வர்ற டைம்ல காலையில அதிகாலையில நான் சொல்ற இதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா, ஒரு 3 நாள் செஞ்சாங்கன்னாலே, ஒரு தடவை செஞ்சாலே அவங்களுக்கு ஜென்மத்துக்கு வராது. அப்புறம் சப்போஸ் அடுத்த தடவை வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு 3 நாளைக்கு செஞ்சாங்கன்னா அதோட போயிடும்.
எப்பவுமே அது வலி வராது.
அது எப்பயும் வராது. அது ஒன்றும் டவுட்டே வேண்டாம். ஏன்னா இது வந்து என்கிட்ட வர்ற நோயாளிகளுக்கு நான் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் அவங்களுக்கு வீட்டுக்குள்ள சொல்ற வைத்தியம் தான் இது.
Okay okay okay.
அவங்களே நீங்களே செஞ்சு சாப்பிட்டுங்கன்றோம். அப்போ அவங்க சாப்பிட்டாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வலி வராது.
வலி வராது.
வராது.
அப்பா.
இதுக்காக அதுக்கு பேர் என்னமோ, ஒரு மாத்திரை பேர் என்னமோ, அந்த மாத்திரை கூட மறந்துட்டேன். அதை வாங்கி போட்டாங்கன்னா அது அப்போதைக்கு கேட்கும். மறுபடியும் அந்த அடுத்த பீரியடில் அது மறுபடியும் வலி வந்துடும். இது வந்து சுருண்டு படுத்துருவாங்க சிலர்லாம். ஏன்னா வலி தாங்க முடியாம சுருண்டு பேசாம படுத்துக்கிடுவாங்க, எந்திரிக்க மாட்டாங்க. ஆனா இது நான் சொல்றது வந்து அவங்க 3 நாளைக்கு மட்டும் செஞ்சுட்டாங்கனால அந்த இப்போ சூதக வாயுவை வெளியேற்றிடுது.
ஓ, சூப்பர்ப்பா.
வெளியே போயிடும். போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் வலி வராது. இவ்வளவுதான் விஷயம், சின்ன வேலை தான்,
பெருசா பெருசா இல்ல,
ஒண்ணுமே இல்ல. இந்த செய்முறையை செஞ்சு காட்டிடுவோமா?
கண்டிப்பா செஞ்சு காமிச்சிடலாம். ஒரே டோஸ்ல இப்படிப்பட்ட அந்த இடுப்பு வலி இருந்தாலும் சரி, பீரியட்ஸ்னால வர இடுப்பு வலி இருந்தாலும் சரி, சரியா போகின்றாரு. அதிகபட்சம் 3 டோஸ் எடுத்தா ஜென்மத்துக்கு வரான்றாரு. அது என்னன்றத அந்த செய்முறை வீடியோல வெளியே காமி போறோம். வாங்க, இது என்னன்றதை பார்க்கலாம். அப்ப இது சொல்லுங்கப்பா, இது எப்படிப்பா செய்யணும்?
இது மாதிரி ஒரு 2 வெத்தலை எடுக்க வேண்டியது.
வெத்தலை.
வெத்தலை தான். இந்த ஒரு ரெண்டே ரெண்டு வெத்தலை எடுத்துட்டு இந்த காம்பை இப்படி பிடிச்சி அது கிள்ளி எடுத்துடணும்.
இப்படி எடுத்துக்கணும்.
ஏன்னா இது மெல்ல முடியாது.
ஓகே, ஓகே.
அதுக்கு தான் எடுக்க சொல்றோம். இப்போ இதுல என்ன 2 வெத்தலை என்ன செய்ய போறோம்னா,
நான் பூண்டு நான் உரிக்கிறேன்.
ஒண்ணும் உரிக்க கிரிக்க ஒண்ணும் வேணாம். அந்த இந்த சைஸ் இருந்ததுன்னா ஒரு பல்லு போதும்.
இந்த சைஸ்ல ஒரு பல்லு பூண்டு.
ஒரே ஒரு பல்லு தான். இதை இந்த மாதிரி தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி பூண்டை வந்து ஒரு பல்லு பூண்டு.
ஒரே பல்லு தான். இந்த இதை இப்படி வச்சாச்சு. இதுல இந்த அளவுக்கு மிளகு.
இந்த அளவுக்குனா எத்தனை மிளகு இருக்கும்?
அது சுமாரா ஒரு முன்ன பின்ன இருந்தா என்ன மிளகு சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு?
ஒரு 10 15
அவ்வளவுலாம் வேண்டாம். இந்த ஒரு 4-5 இருந்தா போதும். இல்ல 10 இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
10 இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தோராயமா ஒரு 7-8 எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இந்த இப்ப எடுத்திருக்கோம்ல, இந்த அளவுக்கு இருந்தா போதும்.
ஓகே. நேரில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பூண்டு, ஒரே ஒரு பல்லு பூண்டு, 2 வெத்தலை, அதுக்கப்புறம் மிளகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மிளகு எடுத்திருக்காரு.
இது சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பச்சோடான்னு சொல்லக்கூடிய அது இந்த பாருங்க எவ்வளவு
ஆப்ப சோடா. எவ்வளவு எடுக்கணும்? இவ்வளவா?
இவ்வளவு போதும்.
இவ்வளோ நேரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ.
இதை இப்படி மடிக்க வேண்டியதுதான். இந்த இதெல்லாம் சேர்த்து நம்ம வெத்தலை வாக்கு போடுறதுக்கு மடிக்கிறோம்ல, இல்ல இதை இந்த மாதிரி.
ஓகே.
இப்படி மடிச்சுட்டு இதை வாய்க்குள்ள வச்சு நர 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 நல்லா மென்னுற வேண்டியது. கொஞ்சம் காரமா தான் இருக்கும். இந்த பூண்டு காரம், வெத்தலை காரம், மிளகு காரம் இதெல்லாம் இருக்கும்.
ஆமா, மிளகு காரம், ஆமா.
இதை அப்படியே முழுங்கிட்டு சூடா வெது வெதுன்னு ஒரு சுடு தண்ணி குடிச்சிட வேண்டியது. காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு பேசாம கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இது மாதிரி ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து அவங்க பீரியட் முடிகிற வரைக்கும் முதல் தடவை செய்யும் போதே அடுத்த தடவை வலி வராது, அடுத்த பீரியடுக்கு வலி வராது. அப்படி சப்போஸ் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அந்த சூதக வாயு கர்ப்ப பையில தங்கி இருக்குன்னு அர்த்தம். அதை மறுபடியும் ஒரு தடவை இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்த 3 நாள் இல்லை ஒரு சிலருக்கு 5 நாள் இருக்கும், 5 நாள் பீரியட் இருக்கும். அப்படி இருந்தா 5 நாளும் சாப்பிடணும். இதை சாப்பிட்டுட்டு சுடு தண்ணியை சாப்பிட்டுட்டு அவங்க வாட்டில் எல்லாம் அதுக்கப்புறம் ஒன்றும் இந்த இதுக்குன்னு பத்தியமெல்லாம் ஒன்றும் இல்லை. எது வேணாலும் எப்பயும் என்ன சாப்பிட்றாங்களோ அதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சுட்டா எத்தனை வருஷமா இருந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது அன்னைக்கே சரியாகிறது தான். அதுக்கப்புறம் வந்து பெரும்பகுதியானவங்களுக்கு ரிட்டர்ன் வந்ததில்லை இது வரைக்கும்.
வந்ததில்ல. அதிகபட்சம் 3 டோஸ்ல சரியா போகும்.
சரியா போயிடும்.
3 நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா போதும்.
இதே இத எப்ப உங்களுக்கு வயிறு வலி, கேஸ்னால வயிற்று வலி வந்துச்சுனாலும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா அடுத்த செகண்ட் வயிற்று வலி விட்டுரும்.
சரிப்பா, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், வணக்கம்.